உருவான சிவனுக்கு நிகரான ஒருவன் தான் முருகன். சிவன் வேறு முருகன் வேறு அல்ல, ரெண்டு பேரும் சமந்தான். ஈசானம் தத்புருடம் வாமதேவம் சத்யோஜாதம் அகோரம் அப்படின்ற ஐந்து முகங்களோடு அதோ முகம் என்ற ஆறு முகங்களும் சேர்ந்து சிவனுக்கு நிகராக இந்த உலகிலே அவதாரம் செய்து வந்தவன் முருகன். அந்த முருகப்பெருமான் ஏன் அழகாவும் அறிவாவும் இருக்காரு தெரியுமா?
ஏன்?
ஏன்னா அவங்க அம்மாவும் அழகு, அப்பாவும் அழகு. அம்மாவும் அறிவு, அப்பாவும் அழகு, அறிவு. ரெண்டு பேரும் அறிவாவும் அழகாவும் இருந்தா புள்ள அப்படி இருக்கும். தாயை போல புள்ள, நூலை போல சேலை.
நூலை போல சேலை.
ஆமா, அது போல சூர சம்ஹாரம், சூரபதுமன் என்ற மாயை என்ற அசுர ஒரு அசுர குலத்தை சேர்ந்த பெண்ணுக்கு அவதாரம் பண்ணவன் தான் சூரபதுமன். சூரபதுமன்னா அரக்கன். இவன் போய் சிவபெருமான்ட தவம் இருந்து வரம் கேட்கிறான். எப்படியே?
எப்படி?
அழிவே வரக்கூடாது, நான் சாகவே கூடாது இறைவா, எனக்கு மரணமே சம்பவிக்க கூடாதுன்னு பார்த்தாரு.
ஆ
மரணம்லாம் சம்பவிக்காம வாழ முடியுமா?
முடியாதுல,
பிறந்தா அவதாரம் பண்ணா செத்துதான் ஆகணும்.
ஆகணும்.
வரத்தை மாற்றி கேளுனார். ஆக சிவனுக்கு நிகரான ஒரு சக்தியை தவிர வேறு எவற்றாலும் தனக்கு அழிவு நேரிடக்கூடாதுன்ற வரத்தை வாங்கினா அண்ட சராச்சரங்களையும் தனக்கு அடிமையாக்கி கொண்டு தேவாதி தேவர்கள் எல்லாம் கூட்டிட்டு போய் வருணன்ல இருந்து வாயு பகவான்ல இருந்து தேவேந்திரன் வரைக்கும் எல்லாத்தையும் அழைச்சிட்டு போய் வீர மகேந்திரபுரின்னு ஒரு பட்டணம், கடலுக்கு நடுவுல ஒரு தீவு, அங்க ஒரு பட்டணத்தை உருவாக்கி கொண்டு இவர்கள் எல்லாம் தனக்கு அடிமையாக தங்கள் வேலைக்காரர்களாக மாட்டி வச்சுக்கிட்டான்.
சரி, ஆ
எல்லாரும் பார்த்தாங்க, இப்படியே எவ்வளவு நாள் வாழ முடியும்னு இறைவனை வேண்டி சிரமம் துன்பம் வரும்பொழுதுதான் சாமியை நினைக்கிறோம்.
ஆமா, அது வரைக்கும் வணங்குறதில்ல.
அதான உண்மை. மனிதனுக்கு பிரச்சனை இல்லாட்டி சாமிக்கு அர்ச்சனை இல்லைன்னு சொன்ன மாதிரி நமக்கு எப்பொழுதெல்லாம் துன்பம் வருதோ அப்பெல்லாம் சுவாமியவே நினைக்கிறோம். அதனாலதான் நிறைய துன்பமே கிடைக்குது. அதனால துன்பம் கிடைக்கும் பொழுது யாரும் வந்து வருத்தப்பட வேணாம்.
ஆம்,
துன்பம்ன்றது நம்மளை பக்குவப்படுத்துறதுக்காக கடவுள் கொடுக்கக்கூடிய ஒன்று.
உண்மை உண்மை, கண்டிப்பா
அதானே உண்மை. கல்லை செதுக்குனாதான் சிற்பமாகும், சும்மா வச்சிருந்தா கல்லா தானே இருக்கும்.
நல்லா தான் இருக்கும்.
ஆஹ் ஆக அடி அதிகமா படுதுன்னா ஏதோ ஒரு பக்குவத்துக்கு நம்ம வரப்போறோம், ஏதோ மிகப்பெரிய இன்பம் நமக்காக காத்துட்டு இருக்குன்னு தான் அர்த்தம். ஆக அது போல அன்று தேவாதி தேவர்கள் எல்லாம் அங்கே அசுரர்களினுடைய பிடியில் சிக்கிக்கொள்ள அவர்களையெல்லாம் சிறை மீட்டு காப்பதற்கு ஒரு குமரன் தேவைப்பட்டான். அப்படி உருவான குமரன் தான் சிவனுடைய நெற்றிக்கண்ணிலே ஆறு பெரும் நெருப்பு பொறிகளாக முருகன் வேணும்னு எப்படி வேண்டாங்க? ஆதியும் நடுவும் ஈரும் அருவமும் உருவமும் ஒப்ப ஏதுவும் பரமும் போக்கும் இன்பமும் துன்பமும் இன்றி வேதங்களை கடந்து நின்ற விமலா ஒரு குமரன் தன்னை நீ தந்தருள வேண்டும். நின்னையே நின்பால் நிகருக ஒரு குழந்தை வேணும், அந்த குழந்தை நீயாகவே இருக்கணும், நீயே வந்து குமரனாக அவதரிக்க வேண்டும் அப்படின்னு சிவனை வேண்ட அதன் பிறகு உருவானவன் தான் முருகன். சரி, முருகனை பத்தி சொல்லணும்னா கந்தபுராண கதையை தனித்தனியா எப்படி வந்தாரு, எப்படி அவதாரம் நிகழ்ந்ததுன்னு சொல்லணும். இப்ப சூர சம்ஹாரத்துக்கு வந்துருவோம். முரு என்னன்னே உங்களுக்கு பிரச்சனை? மயிலை பத்தி என்ன சொல்ல, எனக்கு என்ன சொல்லணும்னு தெரியும், பேசாம இருங்க கொஞ்சம். இல்ல முன்னாடி உட்காந்துட்டு ஏதாவது சொல்லாதே. அது இன்னைக்குன்னா சூர சம்ஹாரம் முருகனை பத்தி பேசுறதை கேளுங்க முத.
கதைக்கு தான் வந்துகிட்டு இருக்கேன். முருகனை பேசுறதான் கதையே, அது தெரியுமா உங்களுக்கு? முத இந்த கதையே முருகனை பேசதான், நாடகமே வள்ளி திருமணம் தான், பேரே அதானே. விடிய விடிய முருகனுடைய புகழை நாளை பேசணும், நீங்க கேட்டுக்கிட்டே இருக்கணும். சொல்ல சொல்ல எனக்கு புண்ணியம்னா கேட்க கேட்க உங்களுக்கு புண்ணியம்.
உங்களுக்கு
அதனால கேளுங்க கொஞ்சம் அமைதியா. ஆக கேட்க முடியாதவங்க போய்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆக அப்படி சூர சம்ஹாரம் அப்படின்னாலே ஒண்ணும் இல்லை, அரக்கனை அழிக்கணும்ல, அதுக்கு தானே அவதரிச்சாரு.
ஆமா ஆமா.
ஆனா அழிக்கலையே.
ஏன்?
ஆமா, காரணம் உண்டு. ஏன்னா வீர மகேந்திரபுரின்ற தீவு, அங்கதான் சூரபதுமனுடைய சூரபதுமனுக்கும் முருகப்பெருமானுக்கும் நடந்த போர். அந்த போருக்கு பிறகு சூர சம்ஹாரம் நிகழுது. ஆனா இதை ஏன் திருச்செந்தூர்ல கொண்டாடுறாங்க? வீர மகேந்திரபுரி என்ற தீவு இன்னைக்கு கிடையாது, அது கடலிலே மூழ்கி கடல் கோள்களாலே அழிந்து போனது. அதன் பிறகு திருச்செந்தூர் என்பது எல்லா இடத்துலையும் முருகனை நாம வணங்குறோம். ஆனா முருகனே வணங்கிய வண்ணமாக பூஜாமூர்த்தியாக நிற்கக்கூடிய கோயில் எதுனா திருச்செந்தூர் தான். திருச்செந்தூர்ல என்ன வேலை? முதல்லையே சூர சம்ஹாரம் நிகழும் பொழுது சூரபதுமனை அழிப்பதற்கு எனக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதற்காக சிவனை வேண்டி முருகன் வணங்கிய இடம் எதுனா அதுதான். முதல்ல வணங்குறது அந்த கோயில் தான். சூர சம்ஹாரத்துக்கு பிறகு முருகப்பெருமான் சிவனை வணங்கியது அந்த கோயில் தான். நீங்க போய் திருச்செந்தூர்ல பார்த்தீங்கன்னா முதல்லலாம் அனுமதி உண்டு, இப்ப கிடையாது. முருகனை பார்த்துட்டு வரும் வழியிலே இடது பக்கமாக ஐந்து லிங்கம் இருக்கும், பஞ்சலிங்கம். சிவனுடைய ஐந்து முகங்களையும் ஐந்து லிங்கங்களாக பஞ்சபூதங்களின் வடிவமாக முருகப்பெருமான் சூர சம்ஹாரத்திற்கு பிறகு பூஜை பண்ணிய வண்ணமாக கையில மலர்களோடு தன்னுடைய தந்தையை வணங்கிய வண்ணமாக நின்றார். தேவாதி தேவர்கள்லாம் பார்த்தாங்க, நம்மளை அடிமைத்தனத்திலிருந்து நீக்கிய முருகனுக்கு போய் நன்றி சொல்வோம்னு எல்லோரும் சேர்ந்து வந்து முருகனை சுவாமி அப்படின்னு அழைத்தார்கள். கையிலே மலர்களோடு அப்படியே திரும்பி தேவாதி தேவர்களுக்கு முருகன் காட்சி கொடுத்தார். அப்படி காட்சி கொடுத்த கோலம் தான் இன்னைக்கு திருச்செந்தூர்ல இருக்கிற முருகனுடைய அந்த கோலம். கையில மலரோடு பூஜாமூர்த்தியாக இருக்கார். சரி, இப்ப சூரசம்ஹாரத்துக்கு வந்துடும். இன்னைக்கு சூரசம்ஹாரம். சம்ஹாரம்னா என்ன? நல்ல விதமாக ஒடுக்குதல் அப்படின்னு பொருள். சம் அப்படின்னா நல்ல விதம்னு அர்த்தம், ஆரம்னா ஒடுங்குறதுன்னு அர்த்தம். ஆரம்னா மாலைன்னு சொல்லுவாங்க. ஆக ஆரம்னா ஒடுங்குவது. சூரபதமன் என்ற அரக்கனினுடைய உயிரை பிடிப்பது முருகனுடைய குறிக்கோள் அல்ல. முருகனுடைய எண்ணம் என்ன? அவன் ஆணவத்தை அடக்கணும். சூரபதுமன் மனசுல ஒரு எண்ணம், நான் தான், எனக்கு தான், நான் என்ன மாதிரி முடியுமான்ற ஆணவம். சூரபதுமனுக்கு மட்டும் இல்லை, நிறைய இடங்கள்ல மனிதர்களுக்கும் அந்த எண்ணம் இருக்கு. பொதுவா இருக்குல்ல, நான் இல்லைன்னா என்ன ஆகும் தெரியுமா? சில பேர் பேசுவா ஊருக்குள்ள பார்த்துருப்பீங்களா, நான் இல்லைன்னா அந்த கும்பாபிஷேகத்தையே நடத்திருக்க முடியாதியா, நான் இல்லைன்னு வை அந்த நாடகமே நடந்திருக்காது, நான் இருந்திருந்தேன்னா அப்படியே தூக்கி பிடிச்சிருப்பேன். நான் தெரியல என்னன்னு, நான் மட்டும் இல்லைன்னா என்ன ஆகும்? நான் யாரு தெரியுமா? நீ யாரு? செத்தா போனோம். இதுல நான் அப்படி நான் இப்படி நான் அந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாம் பேசுறவங்க எல்லாம் உண்டு. அதுபோக அந்த கோயிலுக்கெல்லாம் உபயம் கொடுப்பாங்க தெரியுமா? மணி ஒவ்வொன்றா வாங்கி கொடுப்பாங்க வேண்டுதலுக்காக. ஆமா, அதுல ஒரு டீப் லைட்டை கொடுத்துப்புட்டு அதுல குடும்பம் பேரே இருக்கும் உபயம்னு. அப்புறம் வெளிச்சமே தெரியாது வெளியில, பேரை பூரா எழுதி வச்சு அப்படி வெளிச்சம் தெரியும். அந்த மாதிரி கொடுத்து விட்டு நான் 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 அப்படின்ற அந்த ஆணவம் கூடாது. நான்ற எண்ணமே வரக்கூடாது. நமக்கு மேல ஒருத்தர் இருக்காரு, அவர் நம்மளை இயக்குறார், நம்மளா இயங்கும் கருவிகள் தான். அந்த மாதிரி ஒரு எண்ணம் வேண்டும் என்பதற்காக ஆணவத்தை ஒடுப்பு ஒடுக்குவதற்காக முருகன் இப்ப சூரபதுமனுக்கும் முருகனுக்கும் போர்.
இந்த போர்ல முருகன் கையில் இருக்கும் வேல் சூரபதுமனை நோக்கி பாய்ந்தது. நேராக பாய்ந்த வேல் சூரபதுமனினுடைய உயிரை குடிக்காமல் சூரபதுமனினுடைய அந்த பிரச்சனை அவனுடைய ஆட்டத்துக்கு காரணமாக இருந்த ஆணவ மலத்தை அழித்து இரண்டு கூறாக பிளந்து ஒரு பாதியை மயிலாக மற்றொரு பாதியை சேவற்குடியாக மாற்றி தான் கூடவே வச்சுட்டு இருக்க. பாத்துக்கங்க, வயதோரையும் வாழ வைக்கக்கூடியவன் முருகன். அசுரனுக்கே நல்ல வாழ்க்கை கொடுத்து கூட வச்சிருக்காரு. அவனை திட்டுனவரை அவரை எதிர்த்தவரையே கூட வச்சிருக்காரு. நல்ல வாழ்க்கை கொடுத்து அவரை வணங்குன நம்மளெல்லாம் எப்படி வச்சிருப்பாரு? நல்லா வச்சிருப்பாரு. அது அவரவருடைய செயலை பொறுத்து இருக்கு. நம்ம அவர் காட்டுற வழியில போனோம்னா நிச்சயமாக நல்லா இருக்கலாம். அப்படி முருகனுடைய வேலுக்கு அப்படி ஒரு தனித்துவம் உண்டு. அதைத்தான் அருணகிரியார் பாடுகிறார். செயல்பட்டு அழிந்தது செந்தூர் வயற்பொழில், தேன்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம், மாமையிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும், அவன் கால்பட்டு அழிந்தது என் தலைமேல என் கையெழுத்தேன்னு. தலையெழுத்து சரியில்லாதவங்கெல்லாம் தலையெழுத்து இப்படி இருக்கேன்னு நினைக்க வேணாம். தலையெழுத்துல மாத்திரம் ஒரே ஜென்மம் யாருக்குன்னா தலைவனுக்கு உண்டு. எந்த தலைவனுக்கு? முருகன் என்ற ஒரு தலைவனுக்கு உண்டு. இந்த முருகனுடைய திருவடியை சரணாகதி அடைஞ்சிட்டா போதும், தலையெழுத்து சரியில்லாட்டியும் சரி சரியா மாற்றி பிரம்மாவையே எழுத சொல்லக்கூடிய அதிகாரம் உண்டுன்னா ஆறுமுக கடவுளுக்கே உண்டு. அப்பேற்பட்ட இந்த சூர சம்ஹார நிகழ்வுல இன்றைய நாள்ல நிறைய பேர் நிறைய வேண்டுதலோடு இருப்பீங்க. ஆமா, ஆறு நாளும் அதுல முக்கியமா அந்த குழந்தை இல்லைன்னு வேண்டுறவங்க, குழந்தை இப்ப ரொம்ப பேர் ரொம்ப நாளா குழந்தை இல்லைன்னு வேண்டி யாராவது விரதம் இருந்திருந்தீங்கன்னா, இல்லை நிறைய பிரச்சனைகளோடு விரதம் இருந்தா, எந்தெந்த ஊர்ல எங்கெல்லாம் மக்கள் பக்தர்கள் சூரசம்ஹாரத்தை ஒட்டி விரதம் இருந்து வேண்டுதல் வச்சாங்களோ அந்த வேண்டுதலை எல்லாம் அந்த முருகன் நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்னு என்னுடைய மனதார வேண்டிக் கொண்டு அந்த முருகனுக்கு நிகழும் காவல் சிறப்பாக செவன நடக்க வேண்டும். காவல் சிறக்க இந்த உலகத்தையே கட்டி ஆளக்கூடிய உமை என்னை ஆதிபராசக்தி, உலகத்தை ஈன்ற பின்பம் கன்னியாக விளங்குகின்ற அம்பிகை, இந்த உலகத்தினுடைய முதல் பெண்ணரசி, பாண்டிய நாட்டின் பேரரசி, மதுரையை ஆளும் அங்கையருக்கு அரசி, அங்கையர் கண்ணி மனோன்மணி தடாதகை நாச்சியார் அன்னை மீனாட்சி, அவளை வணங்குவோம். நல்லதே நடக்கட்டும். தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீகே மகமாயி.
தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி,
தேவி கருமாரி, துணை நீகே மகமாயி. ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தில் தலைமகளே.
ஆயிரம் கைகள் உடையவளே, ஆலயத்தில் கலைமகளே.
ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தில் தலைமகளே, கடைக்கண்ணாலே பார்த்தருள்வாய், காலமெல்லாம் காத்திடுவாய்.
கடைகளாலே பார்த்தருள்வாய், காலமெல்லாம் காத்தருள்வாய்.
தாயே கருமாரி, எங்கள் தாயே அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம்.
அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம்.
அம்மா உந்தன் பொன்னடி அனைவருமே சரணடைவோம்.
அம்மா உந்தன் பொன்னடியே அனுதினமும் சரணடைவோம்.
தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி, சிங்கமுக வாகனத்தில் சிங்காரமாய் வருவாய்.
சிங்கமுக வாகனத்தில் சிங்காரமாய் வருவாய்.
வந்து வரம் தந்திடுவாய் எங்கள் குல தெய்வம் அம்மா.
வந்து வரம் தந்திடுவாய் எங்கள் குலதெய்வம் அம்மா.
தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி துணை நீயே மகமாயே,
துணை நீயே மகமாயே, மகமாயே.
துணை நீயே தனம் தரும் நன்றி நன்றி. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் ததறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லென எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களை என்றென்று அபிராமி பட்டர் பாடியது போலே மதுரையிலே மீனாட்சியாக, காஞ்சியிலே காமாட்சியாக, காசியிலே விசாலாட்சியாக, திருவானைக்காவிலே அகிலாண்டேஸ்வரியாக, சிதம்பரத்திலே சிவகாமி அம்மையாராக, சீர்காழியிலே திருநிலை நாயகியாக, வைத்தீஸ்வரன் கோயிலிலே தையல் நாயகியாக, திருவாடானையிலே சிநேகவள்ளி அம்மையாராக, காளையார் கோயிலிலே சொர்ணவள்ளி தாயாராக, திருப்புவனத்திலே சௌந்தர நாயகியாக, திருச்சுழியிலே துணைமாலை நாயகியாக, ஆனைமலையிலே மாசாணியம்மனாக, மடப்புரத்திலே பத்ரகாளியம்மனாக, ஆமா திருவண்ணாமலையிலே உண்ணாமுலை தாயாராக, திருமறைக்காட்டிலே வீணாவாத விபூஷணி என்ற யாழை பழித்த மொழியாளாக. ஒவ்வொரு ஊர்லையும் ஒவ்வொரு பேரு. சமயபுரத்துல மாரியம்மன் பேரு, காளி நீலி சூழி பத்ரகாளி எல்லாம் அவதான். ஆமா, சாந்தமாக இருக்கிற சாமி அவதான். இருக்கிறதுல உக்கிரமான தெய்வமும் அவதான். மதுரை மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோயில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அம்பாடியினுடைய தோற்றமே ரொம்ப பயங்கர கோபமா இருக்கிறது மாதிரி இருக்கும்.
ஆங்காரமா.
கோபம் எங்க இருக்கோ குணம் அங்கதான் இருக்கும். கோவப்படுறான்னா எப்ப கோவம் வரும்? நம்ம வீட்டுல நம்ம அம்மா தப்பு பண்ணா கோவப்பட மாட்டாங்களா?
எப்ப?
அனே அதே அம்மா தான் என்ன பண்ணுவாங்க, தான் பிள்ளை தவறே செய்திருந்தாலும் என் பிள்ளை மா என் பிள்ளை சத்தியமா அப்படி பண்ணியிருக்க மாட்டான், சத்தியம் பண்ணும் அந்த அம்மா.
ஆஹா.
அதுபோல நம்ம வீட்டுல நம்ம எல்லோருக்கும் பிடித்த உறவுனா அவங்க உங்க அம்மா தான். அதுபோல இந்த உலகிற்கே அன்னையாக இருந்து அனைவரையும் ஆதரிக்கக்கூடிய தெய்வம் அப்படின்னு அன்னை ஆதிசக்தி தான். அதனாலதான் பாரதி வேண்டுகிறார், எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லதே என்ன வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்ல அறிவு வேண்டும், பண்ணிய பாவமெல்லாம் பருதி முன் பனியை போலே நன்னிய நின் முன் என்று நசிந்திரல் வேண்டும் அண்ணா எப்படின்னு எண்ணிய முடிதல் வேண்டும். நினைச்சதெல்லாம் நடக்கணும்ன்ற அடுத்த வார்த்தை என்ன? நல்லதே என்ன வேணும். நினைச்சதெல்லாம் நடக்கணும், ஆனா நினைக்கிறது நல்லதா இருக்கணும்ல.
பண்ணிய பாவம் திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும். அறிவு என்பது தெளிவு பெற்றதாக இருக்க வேண்டும். பண்ணிய பாவம் எல்லாம் பருதி முன் பனியை போலே, பருதி என்ற சூரியன் முன்னாடி பனி எப்படி உருகி ஓடுமோ அதுபோல எங்களுடைய பாவங்கள் எல்லாம் உருகி ஓட வேண்டும் அன்னையை வேண்டினார். அப்பேற்பட்ட ஆதி சக்தி, அந்த சக்தியின் மூலமாக ஆறு முகங்களும் ஒரு முகமாக இணைக்கப்பட்ட முருகன் சண்முகன் என்ற பெயர் பெற்றார். சிவனுடைய நெற்றிக்கண்ணிலே நெருப்பு பொறிகளாக உருவான முருகன் ஆறு குழந்தைகளாக ஆறு தாமரை மலர்களிலே தவிர ஆறு குழந்தைகளும் ஆறு உருவம் பெற்று நிற்க அந்த ஆறு உருவத்தையும் ஒரு உருவமாக இணைத்தவள் யாருன்னா சக்தி தான். சிக்கலிலே வேள்வாங்கி செந்தூரில் வதம் செய்தவன் முருகன். அம்பாள் நீங்க பாத்தீங்கன்னா சிக்கல்னு ஒரு ஊர் இருக்கு நாகப்பட்டினத்துல. அந்த சிக்கல் என்ற ஊர்ல வந்து அம்பாள் வந்து வேல் கொடுக்கும் அந்த நிகழ்வே ரொம்ப பிரசித்தியா சிறப்பாக நடக்கும். தைப்பூசம் கூட அன்றைய நாள்ல தான் வேல் கொடுத்ததாக சொல்லப்படுது. அன்றைய நாள்ல முருகன் அம்பாளினுடைய கையிலிருந்து வேலை பெற்றான். அதனாலதான் அந்த வேலுக்கு சக்தி வேல், ஞானவேல், வீரவேல்னு பேரு. அப்படி வாங்கிய வேல் அப்படின்றதுனால முருகனுக்கு சிங்கார வேலன் என்றும், வேலை கொடுத்ததால் அம்பாளுக்கு வேல் நெடுங் கன்னியம்மை என்றும் பேர் உண்டு. அப்படி அங்கே வேலை வாங்கி அதன் பிறகுதான் உடைய வேலை நடந்தது எங்க? சூரசம்ஹாரமாக. இன்னைக்கு எல்லா கோயிலையுமே சூரசம்ஹாரம் நடக்கும், ஒரு கோயிலை தவிர.
எந்த கோயிலை தவிர
ஒரு கோயில சம்ஹாரம் கிடையாது. அதுதான் தணிகை மலை, திருத்தணி. தணிகை மலையில சம்ஹாரம் கிடையாது. ஏன்னா முருகன் கோபம் தணிந்து நின்ற இடம் தான் அது. தணிஞ்சு நின்ற இடத்துல போய் சம்ஹாரம் நடத்துவாங்களா?
நடத்த முடியாதுல்ல.
ஆமா, தணிந்து இங்கிருந்து கோபத்தை விட்டு விட்டு போய் அமைதி தேடி நின்ற இடம் திருத்தணி. அதனால அங்கு மட்டும் சம்ஹாரம் கிடையாது. மற்றபடி எல்லா கோயிலையும் சம்ஹாரம் நடந்திருக்கும். எப்படி அசுரனை அழித்தாரோ, தீமையை அழித்தாரோ, அதுபோல நம்ம வாழ்க்கையில எதெல்லாம் தீமையோ, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றும் தீமையா இருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா கடனே தீமையா இருக்கு. ஆமா, கடன்பட்டான் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் எழுதுறார் கம்பர். உலகத்துல ரொம்ப மோசமான மனநிலை எதுன்னா அந்த கடை வாங்கினவன் மனசான்.
ஆத்தாடி
கடனை வாங்கிவிட்டு அப்புறம் நாலு பேர் தெரிகிற மாதிரி கேட்டான்னா மானம் போயிருமே அப்படின்னு ஒன்று சொல்லுவா தெரியுமா? அதாவது ரோசக்காரனுக்கு காசை கொடுக்கணுமா?
ஆமா, மழுங்க மழுங்கக்காரனுக்கு பொண்ணை கொடுக்கணும்.
சரி, அடுத்த வரையும் நான் சொல்ல மாட்டேன், எல்லாரும் சொல்லி அதான் அப்படிதான் சொல்லுவாங்க. ரோசக்காரனுக்கு காசை கொடுத்தோம்னா ஐயோ நாலு பேர் முன்னாடி சட்டையை பிடிச்சி கேட்டு போடுவானேன்னு கோவப்பட்டு கொடுத்துருவாரு. நீங்க சொன்ன மாதிரி மழுங்க பயலுக்கு போன கொடுக்கணும் அப்படின்னா நாளைக்கு என்ன பேசினாலும் எதிர்த்து பேசி ம மகளை போன விரட்டிட மாட்டேன். என்னன்னே பிரச்சனை உங்களுக்கு? என்ன வேணும் என்ன வேணும்? வாங்க, இல்லை வந்து பேசுங்க, மைக்கில் கூட வந்து பேசுங்க. என்ன வேணும் கேளுங்க. அவருக்கு எங்க விழா கமிட்டியார் யாரு? இல்லை என்ன தெரியலையே, சொன்னீங்கன்னா அதை பண்ணிடலாம். என்ன வேணும்? பெட்டிக்கார்ட்ட இப்போ நாடகம் நடந்துக்கும் போது பெட்டிக்கார்ட்ட என்ன பேசி இறங்கி வருவார், அப்புறம் பேசுங்க. வாங்க முன்னாடி வந்து உட்காருங்க. வீடியோ வேற ஓடிட்டு இருக்கு. இல்ல மதுரை வேற நடத்துற வேலை அவர் பண்ணல, அவருக்குள்ள இருந்து ஒருத்தர் அவர் படுத்துறார்.
ம் என்னன்னு தெரியல. சரி, எது எப்படினாலும் இருக்கட்டும், என்ன நடந்தாலும் சரி, நம்ம வேலை அதை சிறப்பாக செஞ்சிடணும். வந்தது காவலுக்கு, காவல் சிறப்பாக நடக்கணும். நீங்களாம் நினைக்கலாம் உங்க வீட்டில் ஆம்பளை பிள்ளையெல்லாம் இல்லையா, பொம்பளை பிள்ளைய காவலுக்கு அனுப்புறாங்களே, அது இப்படி நகை நட்டை போட்டு ஒரு பொம்பளை பிள்ளைய காவலுக்கு அனுப்புறாங்க.
இந்த காட்டுக்குள்ள அனுப்புறாங்களே.
அதானே, யாரும் எடுக்க மாட்டாங்க. எடுத்துட்டு போனாலும் கொண்டு வந்து வச்சிருவாங்க.
ஏன்
ஆமா, இதை எடுத்து கொண்டு போய் வச்சா அப்புறம் கொண்டு போய் எங்க இருக்கணுமோ அங்கதான் இருக்கணும், பாத்துக்கோங்க.
என்ன சொல்றியாப்பா?
இதெல்லாம் தங்கம் நினைச்சீங்களா?
ஆ அதைத்தான் சொல்றேன் நானு.
தங்கம் தான். அதனால அப்பாக்கு பெண் குழந்தை இல்லையேன் முருகனை வேண்ட, முருகன் அருளால கிடைச்ச பிள்ளை நானு, அதனால காவலுக்கு அனுப்புறேன்றது வேண்டுதல். அந்த வேண்டுதலை நிறைவு செய்வதற்காக தான் காவலுக்கே இன்னைக்கு வந்தேன். காவலுக்கு போகணும், சிறப்பாக காவல் நடக்கணும். அம்பாளை வணங்குனது மாதிரி என்னமோ பேசி எங்கேயோ வந்துருச்சு, அந்த ஆள் வந்து எடுத்துட்டாரு. இருக்கட்டும். ஆக இந்த மதுரை அப்படின்னாலே மதுரையினுடைய அரசி மீனாட்சி தான், எல்லாருக்கும் தெரியும். இப்ப ஒரு தலைவனை கட்டிக்கிட்டா அந்த பெண்ணு தலைவி ஆயிருவா, ஒரு ராஜாவை கட்டிக்கிட்டா அந்த பெண்ணு ராணி ஆயிருவா. ஒரு ஆணை திருமணம் முடித்துக் கொள்வதால் அந்த ஆணுக்கான அங்கீகாரமும் மரியாதையும் அந்த பெண்ணுக்கும் கிடைக்கும். இதுதானே இயல்பு. ஆனா மதுரையில மதுரையை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை. மதுரையை அரசாளும் அந்த ராணியாகிய மீனாட்சியை கட்டிக்கிட்டதுனாலதான் சிவனே ராஜா. எல்லா இடத்துலயும் ராஜாவை கட்டிக்கிட்டு ராணியானா, இங்க மட்டும் பெருமான் ராணியை கட்டி கொண்டு ராஜாவாகனார். ஆனாதான் ராஜாவா ஆனதுனால பாண்டி நாட்டுக்கு ராஜாவாகணும்னா சிவ பூஜை பண்ணணும். சிவ பூஜை பண்றது அப்படிங்கிறது வழக்கம், ராஜா பதவி இருக்கிறவங்கெல்லாம். அதனால இறைவன் பார்த்தார், மற்றவர்களெல்லாம் பதவி ஏற்றா சிவபூஜை பண்ணலாம், சிவனே பதவி ஏற்றா என்ன பண்ணுவாரு? அவரும் சிவபூஜை தான் பண்ணாரு. எங்க பண்ணாரு? மதுரையில ரொம்ப முக்கியமான ஒரு ஆலயம் உண்டு. ஆமா, சிவகங்கை சமஸ்தானத்துக்கு தேவஸ்தானத்துக்கு உட்பட்ட கோயில் அதுதான் இம்மையிலும் நன்மை தருவார் கோயில் அப்படின்ற ஆலயம். நீங்க போனீங்கன்னா பாப்பீங்க, பழைய தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்துக்கு பின்னாடி இருக்கும், சுண்ணாம்புக்கார தெருவுக்கு பக்கத்துல. அந்த ஆலயத்துக்கு இம்மையிலும் நன்மை தருவார் அப்படின்னு பேரு. அம்பாளுக்கு மத்தியபுரி அம்மைன்னு பேரு. பொதுவா கர்ப்பகிரகத்துல போய் லிங்கத்தை பாக்குறோம்னா லிங்கம் நம்மளை பார்த்த மாதிரி தானே இருக்கும். ஆனா லிங்கத்தோட பின்பகுதியை தான் நம்ம அங்க பார்க்க முடியும். ஏன் முன்பகுதியை பார்க்க முடியாது? ஏன்னா சொக்கநாதரும் மீனாட்சியும் அமர்ந்து லிங்கத்தை தனக்கு முன்பாக திருப்பி சிவபூஜை பண்ணிய வண்ணமாக இருக்கக்கூடிய கோயில் தான் அது. ஆக இறைவன் தன்னைத்தானே வணங்கி கொண்டுதான் சிவபதவி அந்த பதவியே ஏற்றாரா சிவபூஜை செய்துவிட்டு. ஆக அப்படிதான் அந்த உலகத்திலே அதிசயங்களும் நிறைய அற்புதங்களும் உண்டு. அதெல்லாம் ஒன்னொன்னா பேசலாம். ஆக காவல் சிறக்கணும், காவலுக்கு போகணும். அதனால் அண்ணாமலையார் வந்தான் புல்லாங்குழல் வாங்கியதை ஏந்தும் மன்னன் வீரல், மன்னன் சொல்லும் கவி மங்கை கது காதல் நிலா வந்ததே. அம்மம்மா அப்பப்பா இன்பம் தரும் ஆசைகள் இன்றைக்கும் என்றைக்கும் தித்திக்கும். மங்கை நீ கங்கை நீ வெண்ணிலாவின் தங்கை நீ, உன்னைதான் என் கண்கள் சந்திக்கும். எந்த தேவன் கொஞ்சம் தேவன் உன்னை அன்றி வேறு எங்கு யாரும் இல்லை.
வள்ளி வள்ளி என வந்தான் வடிவேலந்தான்
புள்ளி வைத்து புள்ளி போட்டான்
புது கோலந்தான்
சொல்லித்தர சொல்லி கேட்டு தினமும் சொல்லி தந்த சிந்து வள்ளி இன்ப வள்ளி என்று தினமும் புள்ளி மலர் கொண்டு சூடினாள்.
பாடினான்.
வள்ளி
வள்ளி என வந்தான் வடிவேலந்தான்
புள்ளி வைத்து புள்ளி போட்டாள் புது கோலம் தான். ஆக வள்ளி வள்ளின்னு சீக்கிரமாக முருகன் வருவான் வடிவேலன். ஆமா, வள்ளி வள்ளின்னு அவர் என்ன சொல்லிட்டு வரணும். அதுக்காக தான் நானே இங்க வந்தேன். வள்ளல்னா முருகன் தான். வள்ளல்னு ஏன் முருகன் சொல்றோம்? வள்ளல்னா கொடுக்குறவங்க, என்ன கேட்டாலும் கொடுக்குறவங்க. அவரும் அப்படித்தான். வேண்டதக்கதை அறிவோய் நீ வேண்டும் யாவும் தருவோய் நீன்னு முருகனுக்கு தெரியும் யாருக்கு எதை கொடுக்கணும் அப்படின்னு. ஆட்டுக்கும் வாழை அளந்து தானே வச்சாரு. உங்களுக்கு தெரியுமா அந்த அளந்து வச்ச கதை?
தெரியாத
ஆமா, இல்லையே, ஆட்டுக்குட்டிக்கு ஒரு நினப்பு, வால் ரொம்ப குட்டியா வச்சிருச்சே இந்த சாமி, நமக்கு நமக்கு கொஞ்சம் நீளமா வச்சிருந்தா நல்லா இருக்குமேன்னு காளி கோயில போய் ஆடு மாடு வேண்டிக்கிச்சான், வாழை மாத்திக்கிறோன்னு.
என்னன்னு? சரி. ஆ.
சிஞ்ச்.
ஓ,
ஆமா, ஆட்டுக்குட்டி கேட்டுச்சுன்னா அது என்ன எனக்கு மட்டும் குட்டியா வாழை வச்சுட்டு இந்த மாட்டுக்கு மட்டும் நீளமா இருக்கே அப்படின்னு பார்த்தாரு.
நீளமா வச்சிருக்கிறீங்க.
இவ்வளவுதானே உன் குறை, யார் யாரோ எதை எதை கேட்குறாங்க இன்னும் மாத்தி வச்சிருவோம்னு ஆட்டு வாழை மாட்டுக்கு மாட்டு வாழை ஆட்டுக்கும் மாத்தி வச்சு படைச்சிட்டாளாம் காளி இருந்துக்கோன்னு.
ஓ
இப்ப பாருங்க, ஆடு எப்பொழுதும் போல வேலியை தாண்டி மேய்ஞ்சிட்டு திரும்ப வேலியை தாண்டிச்சு. முதல்ல குட்டியா இருந்துச்சு வாளு, சிக்கலை வேலியில. இப்ப வாள் நீளமா இருந்துச்சு, வேலியில சிக்கிக்கிச்சு.
ஓ
இப்பதான் யோசிச்சான், சரிதான் வாழை சின்னதா வச்சதுக்கு இப்பதான் காரணம் தெரியுதுன்னு.
ஓஹோ.
அப்புறம் மாட்டு தொழுவத்துல கட்டப்பட்டிருந்த மாடு பாருங்க மேல ஈ மொச்சிருக்கு. எப்பயுமே வாழை வச்சுதானே ஈ விரட்டும்.
ஆமா,
இப்ப ஈ வாழை ஆட்டிருக்கு, வாழை அங்கனையே ஆடி இருக்கு. நான் நீளமா இருக்கிறதான் சின்னதாக்கிருச்சே. அதுபோல ஆட்டுக்கும் வாழை அளந்து வச்சான்னு யாருக்கு எதை கொடுக்கணும் அப்படின்னு நிச்சயமாக இறைவனுக்கு தெரியும். நீங்க இந்த பாலைவனங்கள்ல இருக்கக்கூடிய ஒட்டகங்களை பார்த்தீங்கன்னா அதனுடைய கால்கள் நீளமாக குச்சியா இருக்கும். காட்டுல வாழ்ற யானைக்கு கால் ரொம்ப பெரிதாக இருக்கும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒட்டகத்துக்கு கால் யானை மாதிரி இருந்துச்சுன்னா அந்த பாலைவனத்தை நடக்க முடியுமா? ஒரு அடி எடுத்து வச்சு இன்னொரு அடி எடுக்கணும்னா மண்ணுல புதஞ்சிரும்.
முடியாதுல.
அடுத்து அதனுடைய இமைகள் ரொம்ப நீண்டதாக இருக்கும். ஏன்? பாலைவனத்துல காற்று வீசினால் மணல் தூசியெல்லாம் கண்ணுல வந்து ஒட்டகத்துல விழுந்துடக்கூடாதுன்றதுக்காக நீண்ட இமைகள். கடவுள் யாருக்கு எதை கொடுக்கணும் ரொம்ப அழகா தெளிவா ரொம்ப அறிவுபூர்வமையா ரொம்ப எல்லாத்தையும் அப்படி படைச்சிருக்காரு. ஏன் நம்மளே ரொம்ப அறிவா தான் படைச்சிருக்காரு. இதை நான் சொல்லல, ஐயா வாரியார் சொல்றாங்க. எப்படி? கண்ணு மூக்கு, மூக்குக்கு கீழே வாய். என்னைக்காவது மூக்குக்கு கீழே வாய் ஏன் இருக்குன்னு யோசிச்சிருக்கீங்களான்னு? மூக்குக்கு கீழே வா வாய்க்கு மேல மூக்கு இருக்குன்றதை யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? ஒருவேளை வாய்க்கு மேல மூக்கு இல்லாம மூக்கு தலையில இருந்தா எப்படி இருக்கும்?
யாத்தி
இல்ல இருக்கு எப்படி ஒரு சி ஒரு கற்பனை. இல்ல நானா சொல்லலை, ஐயா சொன்னதான். மூக்குக்கு வேலை சுவாசிக்கிறது மட்டும் இல்லை, நமது உணவெல்லாம் கெட்டு போச்சா நல்லா இருக்கான்னு பாக்குற வேலை தான் அதுக்கு பரிசோதனை. இங்க இருந்து உணவை கொண்டு போகும்போதே மூக்கு சொல்லிடும், சாப்பாடு நல்லா இருக்கு சாப்பிடு, இல்லை சாப்பிடாதன்னு. ஒரு வேளை அந்த தலையிலையோ இல்லை பின்னாடியோ மூக்கு இருந்துச்சுன்னா சாப்பாடை கொண்டு போய் காட்டி காட்டி சாப்பிடணும், நல்லா இருக்கான்னு பாரு, கெட்டு போச்சான்னு பாரு அப்படின்னு காட்டி காட்டி வாய்க்கு கொண்டு வந்து சாப்பிட்றது கொஞ்சம் காலதாமதமாகும். அதுபோல இறைவன் ரொம்ப கருணையானவன். அதனாலதான் கருணை கடலே கந்தா போற்றி அப்படின்னு எழுதியது போல அவருக்கு தெரியும் யாருக்கு எதை கொடுக்கணும், எதை கொடுத்தால் சரியாக இருக்கும் அப்படின்னு. இந்த பிறவியே ரொம்ப உன்னதமான பிறவி. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு பேடு நீக்கி பிறத்தல் அரிதுன்னு சொன்னது போல நம்ம எல்லாம் மனிதர்களாக படைத்து அது இந்து சமயத்துல படைச்சு இறைவனை வணங்கக்கூடிய அளவுக்கான அறிவை அந்த இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறார் அப்படின்னா அதை விட புண்ணியம், அதை விட பெருமை வேற எதுவுமே இல்லை. அதனால எல்லாரும் சாமிக்கு நன்றி சொல்லணும், இந்த பிறவியை கொடுத்ததுக்கு, இந்த தொழிலை கொடுத்ததுக்கு. அதனால காவல் செய்யணும், காவலுக்கு முன்னாடி காதலையும் செய்யணும். வரட்டும் தோழிகள், அதுக்கு முன்பாக நன்றி. பிள்ளை நீலா இரண்டும் வெள்ளை நீலா லலலா, பிள்ளை நீலா இரண்டும் வெள்ளை நீலா லலலா, அலை போலவே விளையாடுதே சுகம் நூறாகுமே, மண் மேலே துள்ளுமான் போலே,
மண் போலே திருமான் போலே.
பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா லலலா. என்னாலும் நம்மை விட்டு போகாது வசந்தம்,
போகாது வசந்தம்.
தோளோடு ரோஜா ரெண்டு உறங்கும்,
உறங்கும்.
தள்ளாடும் பூக்கள் எல்லாம் விளையாட அழைக்கும்,
விளையாட அழைக்கும்.
ஏதேதோ ஏழை மனம் நினைக்கும், தென்னையிலம் சோலை பாலை விடும் நாளே,
தென்னையிடம் சோலை பாலை விடும் நாளை.
கையிரண்டில் அள்ளிக் கொண்டு காதோடு அன்னை மனம் பாடும், கண்கள் மூடும்.
பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா அலை போலவே
விளையாடுதே சுகம் நூறாகுமே, மண் மேலே துள்ளுமான் போலே. ஆளான சிங்கம் ரெண்டும் கை வீசி நடந்தார்,
கை வீசி நடந்தார்.
ஆகாயம் ஒன்றாய் வந்து வணங்கும், சிங்கார தங்கம் ரெண்டும் தேர் போலே அசைந்தார், காலடியில் பூமி எல்லாம் அடங்கும், உங்களால் தானே உயிர் சுமந்தேனே,
உங்களால் தானே உயிர் சுமந்தேனே.
கையிரண்டில் முத்துச்சரம் காப்பாற்றி கட்டி வைத்தேன் நான் பாசம் தானே. பிள்ளை நிலா
இரண்டும் வெள்ளை நிலா அலை போலவே.
எழில விளையாடுதே சுகம் நூறாகுமே மண்மேலே துள்ளுமான் போலே. பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா லலிலா.